Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் ஹாப்பியாக இருங்க. ஸோ எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயம் அப்போ தான் உங்களுடைய லைஃப்பில் தொடர்ச்சியாக நடக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் பேசிக்கான விஷயத்தை நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். ஃபினான்ஷியலாகவும் என்ன பண்ணலாம், நம்மளோட லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்கும். மென்டலியும் பாசிட்டிவாகவும் என்ன பண்ணலாம்னா நம்ம லைஃப்பை ரொம்ப ஈஸியாகவே லீட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்குற விஷயம் என்னென்னா, தொடர்ந்து எங்களால் காலைல சாமி கும்பிட முடியல, தொடர்ந்து விளக்கு போட முடியல, தொடர்ந்து வந்து பாசிட்டிவாகவே நினச்சிட்டு இருக்க முடியல, நிறைய ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்குது, நிறைய கடன் இருக்குன்னு சொல்கிறோம்ல. இதுக்கு மேஜரான ரீசன் என்னென்னா நம்ம அடிப்படையில், அதாவது பேசிக்காகவே நிறைய தப்பு பண்ணிகிட்டு இருப்போம் வீட்டில். ஸோ அதனால தான் நமக்கு வந்து நிறைய இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் எனக்கு இந்த எந்த விஷயமும் தெரியாது. ஆனால் நிறைய விஷயங்கள் இப்படி பார்த்து படித்து தெரிஞ்சுக்க போய் தான் சரி இந்த பேசிக்கான விஷயமாவது நம்ம ரெகுலராக வீட்டில் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு நிறைய என்ன பண்ணணும்னா பாசிட்டிவான விஷயம்லாம் வீட்டில் நடக்கும், ஃபினான்ஷியலி நல்ல க்ரோத் நடக்கும், வீடு நல்ல வைப்ரேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். ஆனால் நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து நிறைய கமெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்கல்ல, டவுட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் ஸோ என்னுடைய பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பூஜை ரூமில் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு இப்போது என்னோடய உட்டன் பூஜை ரூமுக்கு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சரி இந்த விஷயமா நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, உடனே இது ஒரு வீடியோவாக கொடுத்துடலான்றதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு விஷயத்தை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் நிறைய மாற்றங்கள், ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அதனால் அந்த அஞ்சு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை நீங்கள் பேசிக்காக ஃபாலோ பண்ணுறீங்களான்னு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், உடனே கிடைக்கும். ஒரு ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் எனக்கு அப்படி தான் கிடச்சிச்சு, அதனால நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னென்னா, டெய்லி காலையில் நான் சீக்கிரம் எந்திக்கிறதுனால எனக்கு நிறைய பெனிஃபிட் என்னோடய லைஃப்பில் மாறுச்சு. பாசிட்டிவான தாட் வர்றது, ரொம்ப சாமி கும்பிடணுன்ற அந்த எண்ணங்கள் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வைப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆனது. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயம் நடக்க ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த மார்னிங் டைமில் எழுந்திரிச்சு விளக்கு போட்டு சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு. மேக்ஸிமம் அஞ்சரை மணிக்கு முன்னாடி சாமி கும்பிட்றது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா அந்த டைம் தான் என்னோடய லைஃப்பை நிறைய ஃபினான்ஷியலாக க்ரோத் கொடுத்துச்சு. ஸோ அது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, தவறாமல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சிங்கில் பாத்திரத்தை மட்டும் போடாதீங்க. அது ரொம்ப மேஜர் மிஸ்டேக் நம்ம பண்ணுறது. நம்ம ரொம்ப டயர்டாக இருப்போம், நம்ம வேலைக்கு போயிட்டு வந்திருப்போம், இல்லை சில பேர் வீட்டிலே இருந்து பிஸ்னஸ் பண்ணுவீங்க, இல்லை ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க, நிறைய வேலை இருக்கும், கரெக்டு தான். ஆனால் நைட்டு ஒரு கால் மணி நேரம் தயவு செஞ்சு அதுக்கு நீங்கள் ஒதுக்கிடுங்க. ஸோ அந்த நைட் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை ஃபுல்லாக விளக்கிடுங்க. அந்த வந்து சிங்கில் வந்து பாத்திரம் எதுவுமே இருக்கக்கூடாது, கிச்சன் வந்து நீட்டாக இருக்கணும். அதை வந்து பண்ணுங்கள். இது ரெண்டாவது முக்கியமான விஷயம்.
ஸோ மூணாவது நான் ஃபாலோ பண்ண விஷயம் என்னென்னா, சவுண்டாக பேசுவோம் பார்த்தீங்களா? நார்மலாகவே சில பேர் பேசுகிறது வந்து சத்தமாக கேட்கும். இப்போ நான்லாம் எங்கள் வீட்டில் பேசுகிறது சத்தமாக கேட்கும், நார்மலாக பேசுகிறதே. வீட்டில் வந்து எந்த அளவுக்கு அந்த பெண்ணுடைய குரல் வந்து கொஞ்சம் குறைவாக கேட்குதோ, ரொம்ப அழுகக்கூடாது வீட்டில். நமக்கு கஷ்டம் வரும், பட் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப அழுகிறதோ, ரொம்ப புலம்புறதோ, இல்லை ரொம்ப கத்தி கத்தி அழுகிறதோ, கத்தி கத்தி வந்து சண்டை போடுறதோ, அதை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் மகாலட்சுமியோட அம்சம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் நினச்சேன், நான் நார்மலாக பேசுகிறதே சத்தமாக தான் கேட்கும். அதனால் வந்து ஸோ சவுண்டு வந்து குறைச்சிக்கோங்க. அது வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அப்படி சத்தி கத்தி சண்டை போட்டாலும் கம்மியாக பேச சொல்லுங்கள். அந்த வீட்டில் சண்டை அப்படிங்கிறது வந்து நெகட்டிவான அதிர்வலைகளை ஏற்படுத்தும். ஸோ சத்தம் போட்டு வைகிறது, இல்லை டக்கு டக்குன்னு கெட்ட வார்த்தை பேசுகிறது, இந்த மாதிரி நம்ம பேசினோம்னாலே அதுதான் அந்த வீடை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அப்போது அது எப்படி நமக்கு நல்லது கொடுக்கும், கொடுக்காது. ஸோ இது வந்து மூணாவதாக நீங்கள் மாற்றிக்கோங்க. நார்மலாக வாய்ஸ் அதிகமாக இருந்தாலும் அப்படியே காமாக பேச கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். போக போக நமக்கு அது பழகிடும். நாலாவதாக நான் ஃபாலோ பண்ண முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம மட்டும் பாசிட்டிவாக இருந்தால் பத்தாது, வீடு முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டை சுற்றியும் நீங்கள் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாசிட்டிவாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வந்து நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணுங்கள். நம்ம காஸ்ட்லியாக விலை வந்து கொடுத்து நிறைய பொருள் வாங்கி வீடு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கம்மியான பட்ஜெட்லேயே நம்மளால் முடிஞ்ச பொருளை சின்ன சின்ன பொருளாக அப்பப்போ வாங்கி வீட்டு நிலவாசலில் வைக்கிறது, வீட்டுக்குள்ளே ஏதாவது பாசிட்டிவ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வைக்கிறது, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ படங்கள், அதாவது நமக்கு பாசிட்டிவ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறையா படங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் அங்கங்கே மாட்டுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம கொஞ்சம் வீட்டையும் என்ன பண்ணணும், பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கிட்டோம்னா அது இன்னும் நம்மளையும் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இருக்கும்போது அது நம்மளை நெகட்டிவாக விடாது. ஸோ நாலாவது விஷயம், நான் இந்த விஷயம் வந்து வீட்டில் சேஞ்ச் பண்ணேன். ஸோ பாசிட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தெல்லாம் மாற்றிக்கிட்டேன். அதாவது கல்லுப்பு வீட்டில் வைக்கிறது, இப்போது சங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த டிசைன் டிசைனாக வந்து தோரணம் கிடைக்கும், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் போடுறது, அது மாதிரி கருடக்கிழங்கு கட்டுறது, வீட்டுக்குள்ளே வந்து கல்லுப்பு ஒரு ஒரு ரூம்லேயும் வந்து நம்ம மண் பாத்திரத்தில் வச்சு வைக்கிறது, இதெல்லாம் நெகட்டிவ் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா நமக்கும் வந்து பிரச்சனைகள் இன்க்ரீஸ் ஆகாது. நல்ல நேரமோ கெட்ட நேரமோ எல்லாமே நமக்கு டைம் வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டோம்ல. அப்படி இருக்கும்போது குட் டைம் இருக்கும்போது யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் பேட் டைம்ஸ் நமக்கு வரும்போது நமக்கு தெரியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் சில விஷயங்கள்லாம் நெகட்டிவாக நடக்கும், அதனால சண்டை வரும். ஸோ அதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்படி சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இன்னும் எனக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆச்சு பாசிட்டிவ் எனர்ஜி. அதனால் நாலாவது இந்த விஷயம். அஞ்சாவது கடைசி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்பயுமே வாரத்துக்கு ஒருக்கவாச்சும் சரி, இல்லை மாதத்துக்கு ஒருக்கவாச்சும் சரி, ஒரு நூறுரூபா இரநூறுபாய்க்காவது யாருக்காவது சாப்பாடோ இல்லை யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் டொனேட் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த ஏதாவது ஜூஸ் வாங்கி கொடுக்குறது, மோர் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி விஷயம்லாம் எப்பயுமே நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இது ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸாக வச்சுக்கோங்க. அதிகமாக அன்னதானம் பண்ணணும்னு நான் சொல்லலை, அது காசு இருந்தால் நீங்கள் நிறைய பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு செய்கிறதுல வந்து எந்த தப்புமே கிடையாது. ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அதை என்ன பண்ணுங்கள், மாதத்துக்கு ஒருக்கவோ வாஸ்ட் வாரத்துக்கு ஒருக்கவோ அப்படி கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்.
ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணுற அஞ்சு விஷயம், சரிங்களா? ஸோ இந்த அஞ்சு விஷயம் வந்து எல்லாராலையுமே பண்ண முடியும். இதுதான் என்னுடைய வாழ்க்கையை அப்படியே ஜீரோவிலேருந்து மேலே கூட்டிகிட்டு வந்துச்சு. அந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயம், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் வேல்மாறல் படிக்கிறதா இருந்தால் படிச்சுக்கலாம், அப்புறமா முகூர்த்த பூஜை பண்ணுறதா இருந்தால் பூ பண்ணிக்கலாம், நித்திய பூஜைனா பண்ணிக்கலாம். இதெல்லாம் அடிஷ்னலாக நம்ம பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பண்ணுறது பண்ணால் மட்டும்தான் ஸோ நம்மளோட லைஃப்பில் வந்து பாசிட்டிவான சேஞ்சஸ் கிடைக்கும். நமக்கு வந்து நிறைய விஷயங்கள், பிரச்சனை எல்லாமே சரியாகும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், ஒரு பாசிட்டிவான ஒரு லைஃபுக்கு போகணுன்னா இந்த அஞ்சு விஷயம் பேசிக்கான விஷயம். இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஒன்ஸ் பாருங்கள். இது எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, அதனால நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இஷ்யூ இருந்தால் நிச்சயமாக இது உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகும். ஓகேவா? ஸோ நிறைய பேர் கவலைப்பட்டு மெசேஜ் பண்ணுறீங்களா, அக்கா எங்களுக்கு நிறைய கடன் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா, கடன் எல்லாருக்கும் வரும், கஷ்டம் எல்லாருக்கும் வரும். ஆனால் அதை நம்ம சரியாக மாற்றிக்கிட்டோன்னா நிச்சயமாக நமக்கு வந்து கடவுள் வந்து நல்லதே கொடுப்பார். ஓகேவா? ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மனசில் பட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ புலம்பாதீங்க, கஷ்டம் நினச்சி புலம்பவோ இல்லை நெகட்டிவாகவோ நினச்சிக்கவோ நீங்களே உங்களை வந்து டவுன் பண்ணிக்காதீங்க. தோல்வியை எப்போயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணக்கூடாது. நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோமோ அதை சரியாக சரி பண்ணிக்கிட்டு வெற்றியை நோக்கி பாசிட்டிவான மைண்டில் நல்லா சாமி கும்பிடுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள், அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களால் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ நாளைக்கு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.